ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதியான அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி என்னென்ன மாற்றங்களை வந்து கொடுக்க போகுது. பொதுவாக பௌர்ணமிக்கு அப்புறமா கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அந்த வரிசையில் என்னென்ன கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது, அந்த கிரக மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்தாச்சு. ஸோ நவம்பர் ஐந்து நாளைக்கு புதன்கிழமை. ஸோ அற்புதமான ஒரு பௌர்ணமி. எல்லா பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமி கொஞ்சம் வந்து சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி தான், வித்தியாசமான ஒரு பௌர்ணமி தான். ஏன்னா இந்த பௌர்ணமியில தான் எம்பெருமான் ஈசன், அபிஷேக பிரியனாக இருக்கக்கூடிய ஈசனுக்கு அன்னத்தால் நம்ம அபிஷேகம் செய்து வழிபாடுகள் செய்வோம். ஸோ கண்டிப்பாக வீட்டுக்கு அருகில் சிவாலயங்கள் இருக்குன்னா மறக்காமல் எல்லாருமே நாளைக்கு போய் அன்னாபிஷேகத்தை வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த தரிசனம் செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் கோடி புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒரே நாளில் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அது இந்த அன்னபிஷேகத்தை பார்த்தா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நல்லா நம்பிக்கையோடு போய் தரிசனம் பாருங்கள். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்துக்கலாம். ஸோ ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நீங்கள் அந்த மந்திரத்தை பதிவு செய்யும் பொழுதே ஈசனுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து இருங்க. எல்லாரும் போகணும், அதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிடாது. ஸோ யார் பார்க்கணும் அப்படின்னு கிடைக்குதோ அந்த பாக்கியம் அவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியாத பட்சத்துக்கு போக முடியாதவங்க, உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கவங்க, நீங்களாம் யாருமே வந்து கவலைப்படாதீங்க. ஈசனை நீங்கள் எங்கே இருந்து நினைத்தாலும் அவர் உங்களுக்கு அருள் கொடுப்பார். நினைத்த இடத்துல இருந்து முக்தி தரக்கூடியவர் அவர். ஸோ அதனால் நீங்கள் வீட்டிலே இருந்து கூட வழிபாடு செய்யலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம், அதாவது டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ இருந்த இடத்துல இருந்து எல்லாருமே வந்து பார்க்க முடியும். டிவியில் போடுவாங்க, மொபைல் ஃபோனில் வரும். ஸோ எல்லாருமே அபிஷேகத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியலாம். இப்போலாம் வந்து டைரெக்டாகவே லைவாகவே வருது. ஸோ அதெல்லாம் நீங்கள் அதில் கூட பார்த்துக்கலாம், தவிர்க்க முடியாதவங்க. ஆனால் ஆலயத்துக்கு போய் பார்க்குறவங்களுக்கு இன்னும் மகத்துவம் அதிகம், நிறைய தனி சிறப்புகள் இருக்குது. நான் ஆலயத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைச்சிடும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறைகளும் வந்து போயிடும். மேலும் நம்மளுடைய மனசுக்கு ஒரு தெளிவு, அமைதி, நிம்மதி எல்லாம் கிடைக்கும். இந்த சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பௌர்ணமி திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு ஆரம்பமாகி மறுநாள் அஞ்சாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஏ ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடத்துக்குள்ளே பௌர்ணமி வந்து முடியுது.
பௌர்ணமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில கோவில்களில் இன்றைக்கி ஈவினிங்கே கூட அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்போ செய்கிறாங்க அப்படின்னு. மேக்ஸிமம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு தான் செய்வாங்க. அஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில் செய்கிறாங்களா ஈவினிங் செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு விசாரிச்சுக்கோங்க. எப்போ செய்கிறாங்க அப்படின்றத டைம் கேட்டுட்டு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூட முடிஞ்ச அளவு கூட்டிகிட்டு போங்க. குறிப்பாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. குழந்தைங்க வந்து அடுத்த தலைமுறையினர், அதனால் அவங்கள கூட்டிகிட்டு போய் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் வளரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு அவங்களையும் அந்த தரிசனத்தை வந்து பார்க்க வைங்க. கண்டிப்பாக ஈசனுடைய அருளாசி கிடைத்து அவங்களும் எல்லா வளங்களும் பெறுவாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த விஷயத்தை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் அவங்களும் அந்த பயனடைவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் வந்து அடுத்த வருடம் ஐப்பசி பௌர்ணமி வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முயற்சி பண்ணி எல்லாரும் போய் தரிசனம் செய்யுங்க. சிறப்புமிக்க இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க இருக்குது. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. தனுசு ராசியோ அல்லது தனுசு லக்கணத்தையோ உடையவர்களுக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் முழுக்க பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா எப்போ குரு வந்து உங்களுக்கு வக்ர ஆகிறாரோ அதிலிருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. குரு வந்து நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா வக்ரம் ஆயிடுவார். ஸோ இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேற போகுது அப்படின்னு தான் சொல்லணும். உச்சம் பெற்ற ஒரு கிரகம் வக்ரம் ஆகுது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுய தேவைகள் இது எதாக இருந்தாலுமே பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா செய்யாதீங்க. உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்களுடைய தாயோடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து என்ன விதமான சிகிச்சைகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே செஞ்சுக்கோங்க. அதுதான் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் செய்ய தேவையில்லை. குருவுடைய பார்வை ரெண்டாவது இடத்துல பதியறதுனால தனுசு ராசிக்காரங்களை பார்த்த வரைக்கும் பெரும்பாலும் பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, பொருளாதாரம் நல்லா இருக்கும். ஆனால் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் வேகமாக நடக்காது, கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். ஆனால் அதுக்காக அது நடக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப நாள் எடுத்துக்கும் நடக்கிறதுக்கு, ரொம்ப டைம் எடுத்துக்கும். இல்லைன்னா ஒரு சின்ன வேலை தான் அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய வேலையாக தான் இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உங்களுக்கு இழுத்துட்டு போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த போதுமான டைமிங்குள்ளே எந்த விஷயமும் நடக்காது, அவ்வளோதான். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ சனி உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா மிகப்பெரிய யோகங்களை கொடுப்பாரு. ஸோ நல்ல ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்க போகிறாரு. செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்துக்கோங்க, அதுதான் நல்லது. நல்ல ஒரு யோகம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு எதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது அப்படின்னா பணத்துக்கோ பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி பகவான் வக்ரம் இல்லாததுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது வக்ரம் இல்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கிறாரு. அதுவும் எப்படி இருக்கிறாருன்னா குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். இதனால் உங்களுடைய வீட்டினுடைய பல்வேறு விதமான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அருமையான நேரம். ஏன்னா வேலை வாய்ப்புகள்லாம் அதிகமாக கிடைக்க போகுது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு பயணங்கள் போகிறதுக்கான சான்ஸ் நிறையவே கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் இன்னும் அதிகரிக்கும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள், வலிகள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். ஆறு மற்றும் பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாகிய சுக்கிரனும் உங்களுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுப்பாரு, லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ கடன் பிரச்சனையால் கவலைப்படக்கூடிய தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. அதுக்கப்புறமா சனி வக்ரம் ஆயிட்டாரு அப்படிங்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான், கவலைப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரியான அருமையான காலகட்டங்கள் உங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும் பொழுது சரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா தொடர் முயற்சி தான் பண்ணணும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் முயற்சிகளை செய்துட்டு போ அப்படின்ட்டு விட்டுடுவாங்க. அந்த முயற்சியை யார் தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கிது. அதனால் நீங்கள் செய்துக்கோங்க. எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் வேலை செய்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த இடத்துல வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசைகளோடு இருக்கக்கூடியவங்க, குறிக்கோளோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்குது. இருந்த இடத்துலையே வந்து நல்ல சம்பளத்தையும் வந்து நீங்கள் வாங்க முடியும். வேறு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா கூட போகலாம். அதுலேயும் உங்களுக்கு நல்ல சம்பளம் தான் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி இது தொடர்பான தொழில்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த நவம்பர் மாதத்தை சூஸ் பண்ணுங்கள். இந்த தொழில் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். புதனும் சுக்கிரனும் வேற இந்த மாதம் முழுக்க வந்து ஒன்று சேர்ந்து இருக்க போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக தனுசு ராசினியர்களுடைய தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மனை அமையும். வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையும் அமையும். கணவன் மனைவியும் அமைவாங்க. ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்க ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து கிடைப்பாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள் இது எல்லாமே வந்து தடைப்பட்டது எல்லாமே இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். அம்மா அப்பாவினுடைய தேவைகளையும் நீங்கள் வந்து பூர்த்தி செய்வீங்க. இது எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே அவங்களெல்லாம் வந்து செய்யக்கூடியதை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருசாக செய்ய வேண்டாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சின்ன சின்னதாக பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். சின்ன பிரச்சனைகள் தான், அதனால் வந்து நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலுமே கூட அதை எல்லாமே சரி கட்டி உங்களால் வர முடியும். ஏன்னா அதற்குரிய அமைப்புகள் இருக்குது. கிரகநிலைகள் வந்து சரியாக வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. தொழிலெலாம் நல்லாவே இருக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடியவங்களாம் பயப்படாதீங்க. தொழில் செய்யலாமா அப்படின்னு யோசனையோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த நவம்பர் மாதத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுங்க. உங்களுக்கானதை சரியாக நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு பொது பலன்கள் தான். ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில், லக்னத்தினுடைய அடிப்படையிலும் சரி, தசாபுத்தியினுடைய அடிப்படையிலும் நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடையும். அதனால் அதை ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் செய்கிறது கட்டாயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் தனுசு ராசி நேயர்களாகிய நீங்கள் நவம்பர் மாதம் முழுக்க என்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.